தமிழ் சினிமாவுல எக்கச்சக்கமான பார்ட் 2 படங்கள் ரிலீஸ் ஆகி பட்டைய கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா பார்ட் 2ல வெளிவந்த ஃபர்ஸ்ட் படம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் சினிமாவுல வெளிவந்த முதல் பார்ட் 2 படம் எது? யார் நடிச்சது? யார் இயக்குனது? அப்படிங்கறத பத்தியெல்லாம் இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா உலகத்துல ரிலீஸ் ஆகக்கூடிய எல்லா படங்களுக்குமே பார்ட் 2 ரெடியா இருக்கு. பட பூஜை அப்பவே 2வது பாகத்துக்கான ஐடியாவை இயக்குனர் தயார் பண்ணிடுறாரு. அதே மாதிரி படம் கொஞ்சம் ஹிட் ஆயிட்டா போதும், பார்ட் 2 எப்போ அப்படிங்கிற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருது. குறிப்பா பாகுபலி, புஷ்பா, காஞ்சனா, அரண்மனை, சிங்கம் மாதிரியான படங்கள் 2ஆம், 3ஆம் பாகமா வெளியாகி மெகா ஹிட் ஆச்சு. அதே மாதிரி பார்ட் 2 வெளியாகி ஃபிளாப் ஆன படமும் இருக்குது. ரஜினியோட ஜெயிலர் 2, கார்த்தியோட சர்தார் 2, வெற்றிமாறனோட வடசென்னை 2, மாஸ்டர் 2 அப்படின்னு பல பார்ட் 2 படங்கள் உருவாயிட்டு வருது. இப்போ சாதாரணமா பார்க்கப்படக்கூடிய பார்ட் 2 ஒரு காலத்துல வியந்து பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அந்த வகையில தமிழ் சினிமாவோட முதல் பார்ட் 2 படம் எது அப்படின்னா, இயக்குனர் ஜி.என். ரங்கராஜன் இயக்கத்துல கமல் நடிப்புல 1979வது வருஷம் வெளிவந்த படம் கல்யாணராமன். அந்த படத்துல கமலுக்கு ஜோடியா ஸ்ரீதேவி நடிச்சிருந்தாங்க. ஆச்சி மனோரமா, புஷ்பலதா, வி.கே. ராமசாமி, செந்தாமரை, தேங்காய் சீனிவாசன் மாதிரியான பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரிச்சிருந்தாரு. இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல இரட்டை வேடத்துல கமல் நடிச்சிருந்தாரு. அதுல ஒரு கமலை வில்லன்கள் கொன்னுட மற்றொரு கமல் கொலையாளிகளை தேடி தேடி பழி வாங்குறாரு. இதுதான் கல்யாணராமன் படத்தோட கதை சுருக்கம். படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து 6 வருஷங்களுக்கு பின்னாடி பார்ட் 2 ரிலீஸ் ஆச்சு. எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்துல 1985வது வருஷம் கமல், ராதா, சத்யராஜ், கவுண்டமணி, கோவை சரளா மாதிரியான பல பேர் நடிப்புல வெளியான படம் ஜப்பானில் கல்யாணராமன். இந்த படத்தையும் பஞ்சு அருணாச்சலம் தயாரிச்சிருந்தாரு. இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. முதல் பாகத்துல கல்யாணராமன் கொலை செய்யப்படுறாரு. மற்றொரு கமல் கொலைகாரர்களை பழி வாங்குவாரு. இரண்டாவது பாகத்துல உயிரோடு இருக்கக்கூடிய கமலை இறந்து போன கல்யாணராமன் ஆவியா வந்து காப்பாத்துவாரு. வில்லனா சத்யராஜ் நடிச்சிருந்தாரு. முதல் பட வெற்றிய மாதிரியே இரண்டாம் பாகமும் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில போதிய வரவேற்பு பெறல. இருந்தாலும் 2 படங்களும் நல்ல வசூல அளிச்சு. இந்த நிலையில தமிழ் சினிமாவில பார்ட் 2 படங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்ட பெருமை ஜப்பானில் கல்யாணராமன் படத்துக்கு இருக்கு.